Hi guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாக்லேட்ஸ் யாருக்குமே பிடிக்காம இருக்காதுங்க. சாக்லேட்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம பசங்களுக்கு பெரிய சாக்லேட் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ ஒரு நாள் போய் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதுவும் வந்து டேரி மில்க் ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு டேரி மில்கில் பார்த்தா எவ்வளவோ என்னென்னமோ இருக்குங்க. கண்ணே சுற்றுது, எல்லாமே வாங்கிக்கலாம் போல இருக்குது. ஆனால் ரேட் தான் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. அஸ்மாக்கு வந்து க்ரீன் கலர் சாக்லேட் தான் வேணும் அப்படி சொல்லிட்டா. பாதாம் பிஸ்தா அதெல்லாம் போட்டிருப்பாங்க, அதில் நட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்கும் அந்த சாக்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி அந்த சாக்லேட்டே எடுத்துக்கோ அந்த அப்படின்னு சொல்லிட்டு அதே எடுத்து கொடுத்தாச்சு. 250 ரூபாங்க இந்த ஒரு சாக்லேட்டு. ஓகே சரி வாங்கிக்கோ, எப்படி எப்போனா தான் நான் சாப்பிட்றோம், அதுக்காக வாங்கி சாப்பிட்டுங்க அப்படி சொல்லிவிட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ நானும் கையில் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் வந்து வாங்கிட்டு அவரும் கொஞ்சம் நேரம் போஸ் கொடுத்தாரு. ரெண்டு பேருக்குமே செம்ம ஹாப்பிங்க. எப்போ எப்போ போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு திறந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் சண்டை போட்டு நான் தான் பிரிப்பேன் நான் தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டு செம்ம சண்டை ரெண்டு பேருக்குமே. அது பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகிற அஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவிலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி நீ ஒரு கவரை பிரி, அவன் தம்பி ஒரு கவரை பிரிக்கட்டும் அந்த மாதிரி சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை இல்லாமல் சரி சமமாக பிரித்து கொடுத்துட்டோம். ஸோ டேஸ்ட்டும் செமையாக இருந்தது. உங்களுக்கு டேரி மில்க் சாக்லேட் பிடிக்குமா? கண்டிப்பாக comment la சொல்லுங்கள். நம்ம வீடியோ மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உங்கள் ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம பசங்க வந்து ஷார்ட்ஸில் நிறையவே வீடியோஸ் போட்டிருக்காங்க, அதையும் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் பிரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டுடலாம் அப்படி அப்படி இருக்குது பாருங்கள். பின்னாடியெல்லாம் நட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே நட்ஸாக தான் இருக்குது உள்ள எல்லாமே. கடிக்க கடிக்க அந்த நட்ஸோடு சேர்ந்து அந்த க்ரீமி ஃப்ளேவரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சொல்லவே முடியல. டேரி மில்க் தாங்க சாக்லேட்ஸ்லேயே பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். உங்களுக்கு எந்த சாக்லேட் பிடிக்கும்னு சொல்லிட்டு comment la சொல்லுங்கள். டேரி மில்க் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். ரயானும் அஸ்மா வந்து எப்போ எப்போ சாப்பிடுவோன்னு பார்த்துட்ருக்காங்க. நான் வந்து வீடியோ பிடிக்கிறதுலையே வந்து குறியாக இருக்கிறேன். சீக்கிரமாக சீக்கிரமாக கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இருப்பா கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கடைசியில் ரெண்டு பேரும் கடித்து சாப்பிட்டாங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்றத பார்த்தா நம்மளே சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் தாங்க கொடுத்தாங்க, மொத்தமே அவங்க தான் சாப்பிட்டாங்க. அதுவும் ரசித்து ருசித்து ஒரு மணி நேரம் சாப்பிட்டாங்க அந்த சாக்லேட்டு ரெண்டு பேருமே. கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டாங்க. ஆனாலும் நாங்கள் வீட்டில் பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். Thank you, bye.